ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய தம்பி வந்து ஃபோர்க் கறி வந்து குக் பண்ணுறாப்புல. ஸோ அந்த கறி எப்படி குக் பண்ணுறாப்புல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னுடைய மகள் ஜெயஸ்ரீ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தயார் நிலைக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறதையும் நாங்கள் ஒரு பக்கமாக தயார் நிலையில் வச்சிட்டோம். ஸோ இன்னைக்கு இந்த கறியை சமைச்சு டேஸ்ட் பண்ணுறோம். ஸோ சமைக்க போகிறவர் யார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. இவர் தான் சமைக்க போகிறாரு. ஸோ இவர் தான் என்னுடைய தம்பி. இன்றைக்கி இவர் தான் வந்து சமைக்க போகிறாரு. ஸோ அவர் எப்படி சமைக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் ஃபோனில் தான் பார்த்து செய்கிறாருங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறோம்ல, பார்க்கலாம் வாங்க எந்த அளவுக்கு டேஸ்ட் வருது அப்படிங்கிறதையும் உண்மையை சொல்லிடலாம். அடுப்பு பற்ற வைக்கிறோம். சாமியை வேண்டிக்கிட்டு அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
வெற்றிகரமாக அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுத்தது முதல்ல நம்ம தனியாக பன்னி கறிக்குங்கவும் எண்ணெய் தனியாக ஊற்ற தேவையில்ல.
ஸோ பன்னிக்கறிக்கு வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெயே தேவையில்லை. ஏன்னா அதில் இருக்கிற கொழுப்பே வந்து பயங்கர எண்ணெயாக மாறிடும்.
ஏய், யார் யார் இதுக்குள்ளே இந்த இந்த பழத்தோட இப்போ கொட்டையை போடுது?
தர்பூசணி இப்போ தான் சாப்பிட்டோம்.
சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம்
ம்
பன்னிக்கறி வாரம் மட்டும் ஒரு அஞ்சாறு வாரம் எடுத்து எண்ணெய் வாரம் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க.
ஆ
எண்ணெய் வாரம் போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவையான எண்ணெய் அதிலே கிடச்சிடும். நம்ம தனியாக எண்ணெய் ஊற்ற தேவையில்ல.
ஓகே ஓகே. அடுப்பில் நல்லா பயங்கரமாக இருக்குது. இந்த அளவுக்கு எரிஞ்சால் சட்டி தீஞ்சிடாது.
தீயாது, சட்டி தீயாது, கறி தீயாமல் இருந்தால் சரிதான்.
ஆ இந்த அடிக்கிற வெயிலில் வந்து இந்த கறியை எடுத்து சாப்பிட்றது வந்து நல்லது தான். உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. ஸோ நிறைய பேர் இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் எங்கள் குடும்பத்திலே கூடிய அவாய்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க.
பேப்பர் கொஞ்சம் ஓட ஓட
இல்லை உங்களுக்கு வந்து இந்த பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தர்பூசணி, what sorry watermelon, அப்புறமேட்டுக்கு முலாம்பழம், அது மாதிரி ஜூஸ்லாம் எடுத்து சாப்பிடுங்க. லெமன் ஜூஸ்லாம் போட்டு குடிங்க. ஸோ ஏன்னா அடிக்கிற வெயிலை பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே பயங்கரமாக வெயில் அடிச்சிட்ருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளை நாம் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இது மாதிரி வேலைகள்லாம் பண்ணி தான் ஆகணும்.
ம்
வீக்லி வீக்லி சண்டே அன்னைக்கு.
இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எண்ணெய் வந்து தனியாக வந்திருக்கிறது வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, எண்ணெய் அதுவே வந்துருக்குது. நம்ம வந்து ஊற்ற தேவையில்ல, தனியாக இந்த மாதிரி எண்ணெய் வந்துடும்.
ஆமாய்யா, ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றல. நம்ம வச்சப்போ வந்து சட்டி ரொம்ப ட்ரையாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிக்கறியிலேருந்து சாறு வந்துருச்சு.
என்னடா
சாரி, எண்ணெய் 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 வந்துருச்சு.
இந்த எண்ணெய் வந்து மாட்டு வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதையும் எடுத்து போட்டு விடுங்க.
என்ன வைத்தியத்துக்கு?
மாட்டு வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. பன்னி எண்ணெய்.
அப்படியா? மாட்டு வைத் என்ன வைத்தியம்?
கோமாளிலாம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி தனியா எடுத்து வைப்பாங்க. அத எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, என்னுடைய மாமன் பொண்ணு சொல்கிறதும் சரிதான்.
ஓ, அதுவும்
என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாட்டு வைத்தியத்துக்கு வந்து இந்த பன்னியோடைய எண்ணெய் வந்து எடுத்து யூஸ் பண்ணலாமா. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் வில்லேஜில் தான் இருக்கேன், நமக்கு இது எத்தனை நாளாக தெரியல. ஓகே, ஆனால் ஏன் அப்படின்னா மாடு வச்சிருக்கல அப்படிங்கிற ஒரு காரணம் தான் நினைக்கிறேன். சரி, அதுக்கடுத்து தான் என்ன பண்ணணும்? இப்போ
கருவேப்பிலை
கருவேப்பிலை எடுத்தோடனே போட்டுக்கிறது தான். நம்ம அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எப்போ போடுறது?
அது கடைசியாக.
ஓகே, நம்ம முன்ன பின்ன சமைச்சதில்லை. பட் நம்ம பிரதர் வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு தாட்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப நம்ம தைரியமாக வந்து இதை மக்களிடையே கொண்டுட்டு போய் சேர்க்கலாம். அப்புறம் ஏன் ஒரு ஃபோன் பார்த்தாரு அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. சும்மா ஒரு ரெஃபர் மாதிரி ஒரு தாட்டி செக் பண்ணிட்டோம்னா மறந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக. இப்போ வந்து வெங்காயம் மிளகாய் இதை எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் ஒரு வணக்கம் வணக்கம் வேண்டி தான். அனல் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறதுனால அனலை கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்க. பட் ஆனால் குச்சிலாம் நல்லா பயங்கரமாக அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சிருக்கிறதுனால அதெல்லாம் கிதுன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவருடைய கையை பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கரமாக வியர்த்து கொட்டியிருக்கு.
சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்போ நீங்கள் சேர்க்கலையா?
நாங்கள் சேர்க்கல, இப்போ கிடைக்கல, அதனால நாங்கள் சேர்க்கல. நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க.
அவங்களுக்கும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாமா?
இல்லை முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க.
ஆ,
அது நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்க பண்ணுங்கிறதுனால தான் நம்ம அதை சேர்த்துக்கிறோம்.
இப்போ வெங்காயம் மிளகாயை தொடர்ந்து தக்காளியும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிக்கணும். ஸோ இதெல்லாம் வதக்கிட்டு இருந்த பிறகு கடைசியாக பன்னிக்கறி சேர்த்துக்க வேண்டியதான். ஸோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலாக பன்னிக்கறியில் இருக்கிற ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எலும்பே இருக்காது, ஃபுல்லாக
எலும்பு இருக்கும் தான், எலும்பு இருக்கும். நாங்கள் வாங்கினது வந்து கடைசி டைமில் போய் வாங்கினதுனால எங்களுக்கு வெறும் வாரம் தான் கிடைச்சது.
எலும்பு இருக்கும். ஆ, அப்படின்னா நம்ம லக்கி ஃப்ளோ அப்படின்னு சொல்லணும்.
மற்றவங்க வாங்கும்போது கொஞ்சம் கறியும் எலும்பும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆ, அப்படின்னா நமக்கு வந்து எலும்பே கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து லக்கி ஃபெலோ அப்படின்னு தான் சொல்லணும்.
அன்லக்கி.
ஏன் எலும்பு?
ஆமாம், இது வந்து வாரம் மட்டும் யாரும் வாங்கி சாப்பிடாதீங்க. கொஞ்சம் கறியும் சேர்த்து வாங்கினீங்கன்னா தான் அதுதான் நல்லது.
ஆ,
இது ஒரு வியாபார ட்ரிக்ஸுங்கிறது தான்.
எலும்பு
வெறும் வாரம் மட்டும் போட்டு அனுப்பி விட்ருவாங்க. நல்லா கறி வாங்க தெரிஞ்சவங்க வந்து
இல்லை இல்லை ஆ கறி இது வெறும் வாரதானா?
ம்
அப்போ கறி நமக்கு இல்லையா?
அதுலேயே லைட்டாக தான் இருந்தது, ரொம்ப அதிகமான அளவு கறி கிடையாது. இது வெறும் வாரம் தான் அதிகம்.
ஓ, நான் வந்து மதியானமாக போய் வாங்கினோம், ஒரு ரெண்டு மணி வாக்கில் தான் போய் வாங்கினது. ஸோ அது மிச்சம் மீதி இருந்தது இவ்வளோதாங்கிற மாதிரி நமக்கு போட்டு கொடுத்துட்டாங்களாட்டுது. ஆனால் எலும்பு இருக்காது தானே?
ஆமாம், கடைசி கடைசி எலும்பு இருக்கும்.
எலும்பு போட்டு தருவாங்களா?
பன்னீர் எலும்பு இல்லாமா
பட் நம்ம ஒரு தாட்டி லாஸ்ட் டைம் பொங்கலுக்கு கூடி சமைச்சப்ப எலும்பு ஒன்றும் பெருசாக மாட்டின மாதிரி தெரியல.
அப்பயும் உங்களை வார் போட்டு ஏமாத்து.
அப்படியா? நாங்கள் தான் வந்து வெறும் சதையாக போட்டு கொடுத்துட்டாங்கன்ட்டு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு மாட்டுது.
ம் இப்போ யாரு
சரி, ஓகே, பரவாயில்ல.
டேஸ்டா தான் இருங்க.
பேசா
இங்கதான் கடை வச்சு.
ஸோ இந்த வீடியோ வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை எடுக்கிறோம். நாளைக்கு வேணாம், நாளைக்கு போட்டால் வெள்ளிக்கிழமை யாரும் சமைக்க மாட்டீங்க. ஸோ சனிக்கிழமை போடுறேன், ஞாயிற்றுக்கிழமை எடுத்து சாப்பிடுங்க.
இல்லை இல்லை வெள்ளிக்கிழமையே போடுங்க, அப்போ தான் எல்லாத்துக்கும் போய் சனிக்கிழமை சேரும்.
எப்போ நம்ம பார்க்குறது நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேரோ பத்து பேரோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறவங்களே அவ்வளோதான் இருக்கிறாங்கிறப்ப அவங்க பார்த்துருவாங்க ரெகுலராக எப்படியும். ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்ல.
எல்லாரும் பன்னீர் கறி சாப்பிடுவாங்களான்னு வேறு தெரியல, பார்க்குற எல்லாரும் பன்னிக்கறி சாப்பிடுவாங்களான்னு வேறு தெரியல.
என்னது? ஆமாம்,
புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
ஆ அப்படி சொல்லலாம். நாங்கள் வந்து குழம்பு வைக்கல, நாங்கள் வந்து பெரட்டல் மாதிரி வைக்கிறோம். ஸோ
அப்படி வச்சு சாப்பிடுங்க, தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் குழம்புல ட்ரை பண்ணேன், பெருசாக எனக்கு செட் ஆகலை. அப்புறம் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணியாச்சு.
ஓ அப்படியா, சரி சரி.
ஓ, அது மூஞ்சி தொடைக்காதீங்க மாமா. மாதிரி
ஸோ இப்போ அதுக்கடுத்து தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கொஞ்சமாக மிளகாத்தூள்,
எதா
அது மஞ்சள் தூள் மாமா.
சாரி மஞ்சத்தூள்
ஆ
போதும், அதிகமாக போட தேவையில்ல.
ஓகே. ஆனால் மஞ்சத்தூளில் தான் வந்து கறியை வாஷ் பண்ணாப்புல. ஒரு தட்டி கறியை வந்து தண்ணியில் போட்டு அலசினது வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அலசினாப்புல. ஸோ அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி அலசிக்கிங்க. என்னடா இப்போ சொல்கிறான்னு வேறு நினைப்பீங்க, அதுவும் சரிதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சமைச்சிங்கன்னா அது யூஸாக இருக்கும் இந்த பாயிண்ட்டு. இல்லை வீடியோ பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டே சமைச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா இந்த பாயிண்ட்டு யூஸ்லெஸ் ஆயிரும். வியர்வை சிந்தி உழைக்கிறது மட்டும் ஆண்கள் இல்லை, வியர்வை சிந்தி சமைக்கிறதும் ஆண்கள் தாங்கிற மாதிரி. ஸோ சமையலுக்கும் ஆண்களுக்கும் மிகப்பெரிய சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஃபங்க்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வீட்லேயுமே வந்து மோஸ்ட்லி மாஸ்டர் அப்படின்ட்டு தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் five star hotel seven star ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னாலும் அங்கேயும் மோஸ்ட்லி வந்து ஆண்கள் தான் செஃப்பாக இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வீட் நம்ம வெளியே கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறப்ப வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க செஞ்சு நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் சமையல் அப்படின்னா பெண்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, சமையலுக்கும் ஆண்கள் கண்டிப்பாக நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து என்ன போடுறீங்க மிஸ்டர் பிரதர்?
மல்லித்தூள் மல்லித்தூள்
மல்லித்தூள் போடுறாரு.
மாமா வாய் குழம்பு மாமா உங்களுக்கு. கொரியண்டர் பவுடர், தனியா.
மல்லித்தூள்
நீங்க மஞ்சள் தூள்னு சொன்னீங்க.
மல்லித்தூள்
மல்லித்தூள் தான். ஓகே, மல்லித்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம என்னென்ன தூள் போட்டிருக்கோம்னா மல்லித்தூள், மஞ்சள் தூள்,
மஞ்சத்தூள்
மஞ்சள் தூள்,
ரெண்டு தூள் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். நம்ம என்னென்ன தூள் போட்டிருக்கோம்னா மல்லித்தூள், மஞ்சள் தூள்,
மஞ்சத்தூள்
மஞ்சள் தூள்,
ரெண்டு தூள் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். இன்னும் மிளகாத்தூள் இருக்குது,
அது மட்டும்தான் இருக்குது.
கறி மசாலா.
கறித்தூள், கறி மசாலா.
கறி மசாலா போடுங்க மாமா.
கறி மசாலா இருக்குது.
அது காரம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து அப்புறமா இது போட்டுக்கோங்க.
ம்
போட்டு ஓவர் காரம் ஆயிட போகுது.
வருது.
ஸோ பார்க்குறப்பயே எச்சி ஊறுது அப்படின்லாம் பொய்லாம் சொல்ல விரும்பல. ஏன்னா இன்னும் மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டால் தான் தெரியும், கலர்ஃபுல்லாக வரும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் சாப்பிட போகிறோம்.
எங்கள் வீட்டு ஆளுங்க தான், அதனால பிரச்சனை இல்லை.
அது அன்ஹைஜீனிக்னு சொல்லிட போறாங்க.
இதான் மிளகாத்தூளா?
கறி மசாலா.
ஓ, கறி மசாலா. கறி மசாலா ஏன் இப்போ போடுது அப்படின்னா, இதுக்குள்ளார எவ்வளோ காரம் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அந்த நெருப்புலாம் கொஞ்சம் அமைஞ்சிருச்சா, வெறும் புகைச்சலாக வந்துக்கிட்டு இருக்கு.
வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மிளகாத்தூள் போட போறோம்.
ஆமாம், அடுத்து சூஸ் செஃப் வந்துட்டாப்புல.
இதுவும் சேர்ப்பில்ல கிண்ட போறோம்.
ஆ ஆ ஓகே, அப்புறம்
கிண்ட போய் கிண்டிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ புகை வரணும்னா
ஓகே, புகையெல்லாம் வருதா? ஓகே, நீங்கள் அங்கே நின்னா தான் நீங்கள் வந்து கேமராவில் பதிவாவீங்க. அங்கே போய் நில்லுங்க, சித்தப்பா கிட்ட போய் நில்லுங்க. ஏன் சட்டை போடாமல் சுற்றிட்டு இருக்கிறீங்க காட்டில் வந்ததுலேருந்து? என்ன காரணம்? அதுக்கு ஏதாச்சும் ஒன்று காரணம் இருக்கா?
காட்டுல தான் நான் சட்டையா போடாம சுத்திட்டு இருந்தேன்.
ம்
நிஜமா சட்டை போடாம தான் சுத்துவேன்.
ஓ, வெயில் காலம் அப்படிங்கிறதுனால ஃப்ரீ பேடாக விட்டாச்சு. நீ வா, அடுப்பை பார்த்துக்கிண்ட பீஸு கீழே விழுந்துச்சு, உன் உடம்புல பீஸ் இருக்காது சொல்லிவிட்டேன்.
கொஞ்சோண்டு மட்டும் இவ்வளோ மட்டும் உப்பு போட்டுங்க, அதிகமாக போடாதீங்க,
உப்பு வந்து தேவையான அளவுன்னு சொல்ல முடியாது, அதை விட கொஞ்சம் குறைச்சிக்கிங்க.
ரொம்ப கம்மியாகவே போட்டுக்கோங்க.
ஏன்னா ஆல்ரெடி இறைச்சியிலே கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உள்ளது.
தவறான கருத்தை பதிவிட வேணாம், ஆனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது நான் கொஞ்சம் ஒரு டைம் கொஞ்சம் சேர்த்து போட்டு கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால பார்த்துட்டு கூட உப்பு வேணும்னா தேவையான அளவு அப்புறம் சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துக்கிட்டோம்.
ஓகே செஃப், சொல்லுங்கள், நீங்கள் என்ன
இப்போ இது கடுப்புல போட போறோம்.
ஆக ஆல்ரெடி போட்டாச்சு.
கவருக்குள்ளே கவருக்குள்ளே போட போகிறோமா?
அடுப்புலயே தெரியும்.
போட்டாச்சு ஸ்டார்டிங்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லலாம், உண்மையாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது போட போறோம்.
இருப்பா, நான் கொஞ்சோண்டு கமெண்ட்ரி கொடுத்துட்றேன், அப்புறமேட்டுக்கு நீங்கள் கமெண்ட்ரி கொடுங்க.
இப்போ இது போட போறோம்.
இதுவும் போடலாம்.
இருப்பா, அது சித்தப்பா போடணும்ப்பா.
அது பேர் என்னடா?
உங்களுக்கு சூஸ் செஃப் அப்படின்னு சொன்னதும் போதும் மனுஷன்.
மிளகா போட்டுக்கணும்.
மிளகா கம்மி போடுங்கம்மா.
மிளகாத்தூள் இப்போ போடுறது தாங்க மிளகாத்தூள்.
மிளகா கம்மியா போட்டுக்கணும்.
கடைசியாக மிளகாத்தூள் போடுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரம் எந்த அளவுக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு போடுங்க.
ம்
இதுவே எனக்கு என்ன போடாதீங்க,
ஆமாம், இந்த பன்னிக்கறி எண்ணெயை வச்சு நம்ம வீட்டில் சமைக்க முடியாதா?
சமைக்க முடியாது.
சமைக்க முடியாதான், வயிற்றுக்கு தான் யூஸ் பண்ண முடியுமா?
இப்போ நம்ம
இல்லை டவுட் வந்துச்சு, உங்களுக்கும் டவுட் வரலாம்ல. ஏன்னா இப்போ வந்து எண்ணெய் எவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்கு.
அப்பா நம்ம நான் முன்ன சொன்னேன்,
ஆ
ஒரு டாரி மில்க் போட்டு நம்ம நான் சொன்னல டாரி மில்க் போட்டு இஞ்சி என்னது சி நம்ம ஒரு ஒரு பாலுக்குல அதை ஊற்றிட்டோம்.
ஆ ஆ ஆ ம்
ஒரு ஓட்டையில அப்புறம் ஒரு
இது என்னதுப்பா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பொடி பொடியாக நறுக்கி கூட போட்டுக்கலாம், இல்லை அரைச்சி
இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ தான் போடுறாங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
கூட கொஞ்சம் போட்டுக்கிறதாலும் போட்டுக்கலாம். நான் அம்மியில் வச்சு நசுக்கி போட்டுக்கிட்டேன்.
இப்போ இந்த பொண்ணு போஸ்ட் போட்டாச்சு.
ஸோ சாப்பாட்டில் முடி இருந்தால் உறவு நீடிக்கணும்னு சொல்லுவோம்ல.
அதையும் ஒரு கட்டத்தை
ஸோ இப்போ வந்து
இருங்கப்பா,
ஏய் இரு சாமி, சுடு சாமி.
கறியிலே இருக்குது. இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாதது தான்.
தடுக்க முடியாது
ஆமாம், தலையில் முடி இருந்தால் முடி கொட்ட தான் செய்யும்.
முடியா நான் வந்து இது பண்ண.
ஆமாம், அதுக்கெல்லாம் கோவப்பட முடியாது.
ஆனா இப்ப கிண்டி கிண்டிட்டோம். இப்ப என்ன படம் தெரியுமா?
என்ன பண்ணுவோம்?
தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன்.
இது கொட்டை போட போடுறது வச்சுக்கணும்.
நல்லாவே போட்டாச்சு. ஃபிஃப்டி மினிட்ஸ் சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிற அளவுக்கு பதிலாக நல்லா கிண்டிக்கிங்க.
ஆ
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு நாற்பது நிமிஷம்
ஆ
வச்சுக்கலாம்.
வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
சரி சரி.
அப்புறம் திறந்து பார்க்க
ஆ
இருபது நிமிஷம் கழிச்சு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி
மூடிடலாம்.
ஸோ தண்ணியை வந்து
ஊற்றிக்கணும்.
ஓகே,
கறி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிங்க.
இது வந்து பெரட்டல் தான். பெரட்டலுக்கே வந்து குழம்பு ஊற்றுற அளவுக்கு தண்ணி ஊற்றி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து நாற்பது நிமிஷம் வந்து பாயில் பண்ண போகிறோம்.
குழம்மாய் சிக்கன் செஞ்சுக்கிறோம்.
அப்படிங்கிறப்ப அது தண்ணி முழுசாக சுண்டிக்கும்.
சிக்கன் இல்லடா, போர்.
சுண்டிக்கு நல்லா சுண்டிக்கும்.
ஸோ
இரு சாமி,
மூடி வச்சாச்சு.
ஆக்சுவலாக இதுவும் பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் சுண்டணும். பட் ஆனால் நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது. குழம்பு கிரேவியே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம பண்ணுறது வந்து பெரட்டல் மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இன்னும் தண்ணியை சுண்ட விடணும். ஸோ மறுபடியும் மூடி வச்சுட்டு அதனால் கூட்ட வண்டி தான்.
போதும் ஆமாம்,
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பயங்கரமாக அந்த வாட்டரெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக பெரட்டினாப்பில் ஆயிடுச்சு.
கொஞ்சம் முடிஞ்சு இறங்கிக்கலாம்.
ஸோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிறோம்.
எடுப்பேன்.
ஸோ இப்போ வந்து எலுமிச்சப்பழம் அரியிறாப்புல கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சமைச்சாச்சு, எடுத்தாச்சு. அதுக்கு பேராக வந்து இட்லி வீட்டில் செஞ்சுருக்குறாங்க. ஸோ இது நல்ல ஒரு காம்பினேஷன் தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா பிரட்டலுக்கு அப்படி இட்லியை தொட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்காது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு.
நல்லா தான் இருக்கு. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஆ
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஓகே ஓகே. அந்த தீஞ்சு போன மாதிரி ஒரு சைடாக இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லை இல்லை, அது லைட்டாக இதாக தான் இருக்குது.
அப்ப கொஞ்சம் இது பண்ணுங்கப்பா.
மற்றபடி கொஞ்சம் நேரம் அதை கவனிக்காம விட்டதுனால அந்த மாதிரி ஆச்சு.
ஆ அங்க பாரு,
ஆனால்
Okay okay
அப்ப அங்க பா,
கறி அந்த அளவுக்கு எதுவும் ஆகலை. நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
எங்க பாரு போட்ட.
ஓகே ஓகே
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே. சாப்பிட்டியா நீ? ஏன் சாப்பிட்டு பார்த்தியா? நம்ம சமை எப்படி இருக்கு?
சாப்பிட்டேன், நல்லா தான் இருக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் பார்க்க போறோம்.
ம் சரி சரி, படம் பாருங்கள், தப்பு இல்லை.
அப்பா இதாச்சுப்பா.
வீடியோ போடுறப்ப வந்து சட்டை போடுங்க, சரிங்களா?
அப்பா அப்பா இதாச்சு.
ஆ ஓகே. ஆ.